வணக்கம் நேயர்களே வெல்கம் டு ஏகிஎஸ்சி குரூப் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்து இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க முதலாவதாக ஆத்தூரில் விரலை அறுபத்தி மூணு ரூபாய்க்கும் ஈரோட்டில் கிழங்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி அறுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக இருக்கிறது பெருந்துறையில் கிழங்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி அறுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் சேலத்தில் விரலி அறுபத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாக இருக்கிறது நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு அறுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் விரலி எண்பத்தி ஒரு ரூபாய் பதினேழு காசுகளுக்கும் திருச்செங்கோட்டில் கிழங்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ரெண்டு காசுகளுக்கும் விரலி எழுபத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கோவையில் கிழங்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி அறுபத்தி நான்கு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்